பூவே உனக்காக. என்னடா பூ கிட்ட பேசுறேன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு அந்த படத்தை பத்தி தான் பேச போறேன். 1996 February 15 release. படம் ரிலீஸ் ஆனப்போ யாருக்குமே தெரியாது இந்த அளவுக்கு ஹிட் ஆகும்னு. நிச்சயம் உண்மைதான் அது. அப்புறம் போக போக தான் டெவலப் ஆச்சு. டைரக்டரோட நம்பிக்கை, விக்ரமன் சார் பெரிய சக்சஸ், எல்லாருக்கும் பெரிய ஹாப்பி. படத்துல ஒர்க் பண்ண படக்குழுவினர் அனைவரும் அவ்வளவு கொண்டாடினாங்க அந்த படத்தை சில வருடங்கள். இப்போ நம்ம சேனல்ல போட்டா பார்க்காம தவற மாட்டோம். எங்கேயாவது பாட்டு கேட்டா கூட நின்னு கேட்போம். சூப்பர் ஹிட் பாட்டு லாலா லாலான்னு சொல்றல, அந்த லாலா ஹிட் ஆனது அந்த படத்துல ஆரம்பிச்சு எஸ் ஏ ராஜ்குமார் சார் சிறப்பா கொடுத்தாரு. இப்போ அந்த பாட்டெல்லாம் நம்ம பாடின்னு தான் இருப்போம். ஆனந்தம் ஆனந்தம் பாடும், அப்புறம் வந்து மச்சி நிச்சிக்கு அந்த பாட்டு. படத்துக்குள்ள ஒரு படம் ஷூட்டிங் நடக்கும், அப்போ ஒரு சாங்கு, இதெல்லாம் பெரிய விஷயம் தான். மதன் பாப் சார் முக்கியமா அவருக்கு ஒரு கட்டத்துல சொல்லுவாரு சினிமாக்குள்ள, உன் கதையை தான் நான் எடுத்துட்டு இருக்கேன் இப்போ அப்படின்னு சூப்பரா பேசுவாரு. கதையில ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதெல்லாம் பெரிய விஷயம் விஜய் சார் பண்ணது. நம்பிக்கை தான். இந்த கதை ஜெயிக்குன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. தான் காதலித்த ஒருத்தி அவள் காதலித்த ஒருவனுடன் அவர் சேர்த்து வைக்க கிராமத்துக்கு டிராவல் ஆயிட்டு ரெண்டு குடும்பத்துக்கு ஒரு பகை. அதுவும் ஒரு லவ்வால வந்த விஷயம் தான். ஒரு லவ்வால வந்த விஷயத்த இன்னொரு லவ்வால சேர்க்கறதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம், மிகச்சிறந்த விஷயம். அதுக்கு யதார்த்தமா அவங்க நடிப்புலாம் கிராமத்துல எல்லாம் அவங்க நடிப்பை பார்த்துலாம் அப்படி கொண்டாடினாங்க அந்த படத்தை. திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் சொல்லுவோம்ல, அதெல்லாம் படத்துக்கு வந்தாங்க. தொலைக்காட்சியில போடும்போது அந்த படத்தை பார்த்து ரொம்ப ஆதரவு தெரிவிச்சு பெரிய ஹிட் கொடுத்தாங்க. முக்கியமா சொல்ல போனா நாகேஷ் சார், நம்பியார் சார், அவங்கள ரெண்டு பேரையும் இந்த மாதிரி பார்க்கும் பொழுது ஒரு வில்லன், ஒரு நகைச்சுவை நடிகர். இந்த படத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல பழகம் பிரிவாங்க, அப்புறம் ஒண்ணு சேரணும் ஆசைப்படுறது அந்த கேரக்டர்ஸ் பண்ணிருப்பாங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கும். அவங்க பண்ற சின்ன சின்ன காமெடி அவ்வளவு பிரமாதமா இருக்கும். விஜயகுமாரிமா அவங்க நடிச்சது இதெல்லாமே வந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய பெருமை தான். அப்புறம் வழக்கம் போல மலேசியா வாசன் ஒரு கேரக்டர், ஜெய்கணேஷ் சார் ஒரு கேரக்டர், இவங்களுக்குள்ள போட்டி என்னென்ன பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு எப்படி சொல்லிச்சு. அப்புறம் சங்கீதா அவங்க நடிச்ச திடீர்னு என்ட்ரி ஆயிட்டு அவங்க பேசுற ஒரு சஸ்பென்ஸ் கொடுப்பாங்க பாருங்க, நீ யார் பேரன்னு சொல்லி நடிக்கிறியோ அவங்க பேத்தி நான் தான் அப்படின்ற போதெல்லாம் அவருக்கு மட்டும் ஷாக் இல்ல, படம் பாக்குற ஆடியன்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற நமக்கு அவ்வளவு பெரிய ஷாக் ஆச்சு. அவங்களுக்குள்ள வர காமெடிஸ், சொல்லாமலே அந்த பாட்டு அது வேற லெவல் ஹிட்டு. சார்லி சார் பண்ண காமெடி எல்லாம் படத்துல இப்பவும் நம்ம எப்பவுமே இப்ப கூட இனிமேல் பார்த்தாலும் நம்ம சிரிச்சுட்டே இருப்போம். அந்த அளவுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்கும், யதார்த்தமா இருக்கும், கரெக்டா அதுல மேட்ச் ஆகும். சென்னையில் நடக்கிற விஷயங்கள் சில விஷயம் வரும்போது அதுவும் நமக்கு பிடிக்கும். அப்புறம் அங்க ஊருக்கு போன உடனே அங்க நடக்கிற விஷயம், அவர் சொல்ற டைலாக், இதெல்லாமே தேவையான ஒரு விஷயம். எதுக்கு காதலால நீங்க பிரிஞ்சீங்க, ரெண்டு குடும்பம் ஏன் சண்டை போடி, அவங்க என்ன அப்படி தப்பு பண்ணாங்க, விருப்பப்பட்ட பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அது விருத்தியப்பா அப்படின்ட்டு ஒரு விஷயம் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் இவரு தன்னுடைய காதலை சொல்லும் பொழுது அது அவங்க சொல்ற விஷயத்தை அக்செப்ட் பண்ணிட்டு சேர்த்து வைக்க பண்ற அந்த ஒரு சேலஞ்சான ஒரு விஷயம், அது கிராமத்தில் நடக்கிற விஷயம்லாம் அந்த நேரத்துல 1996ல புதிதுதான். மீசை முருகேஷ் அவரு மிகச்சிறந்த கலைஞர், எல்லா திறமையும் உள்ள அவரு அவர் கேரக்டர் நடிச்சு பாட்டு பாடினாலே பயந்து ஓடுவாங்க சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு காமெடி இப்ப சொல்லும் போதே சிரிப்பு வரும். அந்த இதெல்லாம் மனத்திரையில அந்த சீன் நினைச்சு பார்த்தோம்னா இப்படி ஒரு பெரிய சாதனை படைச்ச படம் பூவே உனக்காக. இன்னைக்கு பிளாஷ்பேக் அதுதான். மீண்டும் சந்திப்போம்.